எங்கள் அறிவாசான், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார், எங்கள் மறைமொழியான் வள்ளுவர் பாதை, அங்கே எங்களுடைய மூதாதை வள்ளலார் பாதை, அங்கே எங்களுடைய மூதாதை எங்கள் பாட்டனார் வஉசி பாதை, அங்கே அறிவு மூதாட்டி எங்க அப்பத்தா அவை பாதை, அங்கே கம்பர் பாதை, அங்கே புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாதை, அங்கே அது தெரியல ஏதோ ஒரு பாதை, நல்ல பாதையாத்தான் இருக்கும். இங்கே நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை. அந்த பாதையில் இருந்து இந்த பாதைக்கு திருப்புவதுதான்.
கலைஞர் பாதை, நாசகாரன் பாதை, மோசக்காரன் பாதை என்று நீ கட்சி கூட்டம் போட்டு நடத்து, பேசு. பொது வெளியில், புத்தக கண்காட்சியில், அனைவருக்கும் பொதுவான இடத்தில், தமிழ்நாடு அரசினுடைய நிதியை பெற்றுக்கொண்டிருக்கிற இடத்தில் பேசுவதற்கு உனக்கு உரிமை இல்லை. அப்படி உன்னை பேச அனுமதித்தவர்கள் யார்? உடனே டிஸ்கவரி பேலஸில் இருந்து நண்பர் வேடியப்பன் அறிக்கை விடுகிறார், seeman இப்படி பேசுவார் என்று எங்களுக்கும் தெரியும். எவனுக்குமே தெரியாம எதுக்குடா அழைச்சிட்டு வரீங்க? நீ கலைஞரை தாக்கிக் கொள்வதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. ஏனென்றால் நீங்கள் தாக்கியா எங்கள் ஐயாவும் அண்ணாவும் கலைஞரும் தாழ்ந்து விட போகிறார்கள் இந்த மண்ணில். எத்தனை எதிர்ப்புகளை பார்த்தவர்கள் அவர்கள். ரெண்டு செய்தியை நான் சொல்றேன். அண்ணா பேசினது இன்னும் ஒரு 5 நிமிடம் எனக்கு இந்த நினைவு வருகிறது. அண்ணா எழுதுறார். எப்போ எழுதுறார்னா 1967 முதலமைச்சர் ஆயிட்டார். செப்டம்பர் 17 ஐயா பெரியாரோடு 2 பேரும் ஒரே இடத்தில் திருச்சியில் அழைத்து வரப்படுகிறார்கள். இப்போ அண்ணா சொல்றார், இப்போதுதான் இப்படி தோரண வாயில்கள் வளைவுகளெல்லாம் எங்களை வரவேற்கின்றன. இதே திருச்சியில் கிழிந்து போன பீந்து போன செருப்புகளை வைத்து வளையமாக வைத்திருந்த காலத்திலும் நாங்கள் வந்தவர்கள்தான். எங்களுக்கு இரண்டும் ஒன்றுதான். திருப்பூர்ல இங்கே ஈவே ராமசாமி கழுதை இன்று பேசுகிறதுன்னு எழுதி வச்சிருந்தான். அதை அழித்த போது ஐயா அழிக்க வேண்டாம்னார். அவன் தான் வேலை இல்லாமல் எழுதுறான்னா அதை போய் நமக்கு வேலை இருக்கு. ஐயா கழுதைன்னு எழுதியிருக்கான். என்னை கடவுள் என்று சொன்னால் நான் மகிழப்போவதும் இல்லை, கழுதை என்று சொன்னால் வருத்தப்பட போவதும் இல்லை. என் வேலை எதுவோ அதை நான் செய்வேன். அடுத்ததாக அண்ணா சொல்லுகிறார், ஈரோட்டுக்கு பக்கத்தில் சங்கூர் என்று ஒரு ஊர். அந்த நிகழ்ச்சி எனக்கு படித்தபோது புதிதாக இருந்தது. அந்த சங்கூரில் ஐயாவும் அண்ணாவும் பேசுகிறார்கள். மிக வித்தியாசமான ஒரு எதிர்ப்பு. கோணி மூட்டைகளில் சாம்பலை எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறான். இங்கே நம்ம புரூட்டஸ் நல்லா சொன்னார், அந்த சின்ன பையனையெல்லாம் அது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள்னு கல் வச்சிருக்கானான்னு பார்க்கறதுக்கு. சங்கூரில் மூட்டை மூட்டையாய் சாம்பலை வைத்துக்கொண்டு ஐயாவும் அண்ணாவும் பேச பேச சாம்பலை வாரி முகத்தில் இறைத்திருக்கிறார்கள். அண்ணா சொல்லுகிறார், ஐயாவுக்கு இன்னும் கொஞ்சம் கருப்பு இருக்கு, முழுசும் வெள்ளையாயிடும், தாடி வீசுறாங்க. எல்லாவற்றையும் பார்த்து விட்டு தான் வந்திருக்கிறோம். அன்றைக்கு தலைவர்களின் முகங்களில் சாணத்தை எடுத்து வீசினார்கள். இன்றைக்கு வலைத்தளங்களில் ஆபாச சொற்களை வீசுகிறார்கள். இன்றைக்கு இரவு வீட்டுக்கு போன உடனே என்னை பற்றி எத்தனை இழிவான சொற்களால் எழுதுவார்கள் என்று எனக்கு தெரியும். நீ லட்சம் சொற்களால் இழிவாய் எழுதினாலும் நான் என் வாழ்வினால் தூய்மையாய் என்றும் நிற்பேன். உன்னால் என்னை இழிவுபடுத்த முடியாது, ஒரு நாளும் இழிவுபடுத்த முடியாது.
இவன்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை வசனம் எழுதுவான், இவன்லாம் ஒரு ஆளா அப்படித்தான் இருந்தேன். எப்ப 2008 பிப்ரவரி வர.
2009 என்பது அவருக்கு 43 வயது. 43 வயது வரைக்கும் ஈழத்துக்காக எதுவும் பேசாமல் பிரபாகரனை பார்த்து விட்டு வந்து அவர் ஒரு ஹோட்டல் நடத்துகிற முதலாளி மாதிரி திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்து எனக்கும் அவருக்கும் சாப்பாட்டில் பந்தயம். இதெல்லாம் அவர் இழிவுபடுத்துவதில்லை. அவர் பெரியாரை இழிவுபடுத்தியதை விட, கலைஞரை இழிவுபடுத்தியதை விட ஈழத்தமிழர்களையும் பிரபாகரனையும் தான் கூடுதலாக இழிவுபடுத்தி இருக்கிறார் என்கிற செய்திக்கான சான்றுகளை நான் தர வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜெயலலிதாவை ஆதரிக்கிறார். முழுக்க முழுக்க ஜெயலலிதா விடுதலை புலிகளுக்கும் குறிப்பாக பிரபாகரனுக்கும் எதிராக இருக்கிறவர். நமக்கு எல்லோருக்கும் தெரியும், இங்கேயும் சொன்னார்கள். பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கில் போட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவர் ஜெயலலிதா. அப்போது அதை நிறைவேற்றுகிற அவை தலைவராக இருந்தவர் அண்ணன் காளிமுத்து. அவருடைய இவர் அதாவது பின்னால் இருந்து பார்ப்பனர்கள் இயக்குகிறார்கள், வாய்மொழியாகவும் தாய்மொழியாகவும் தமிழே பேசுகிறார்கள். seeman சொல்றார், 1983 2009 வரைக்கும் தமிழ்நாடு எங்கும் ஈழத்துக்கு ஆதரவான போராட்டங்கள், ஊர்வலங்கள், கூட்டங்கள் நடந்தன. நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதில் பங்கேற்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். என் கண்ணுக்கு எதிரே பெல் ராஜன் இருக்கிறார், உமாபதி இருக்கிறார். எவ்வளவு பேர் அடிபட்டவர்கள், எவ்வளவு பேர் காயப்பட்டவர்கள், எவ்வளவு பேர் உயிரை பணயம் வைத்து மருந்து உதவி செய்தவர்கள், எத்தனை பேர் நன்றி உடையவர்கள் ஏற்க வேண்டும். நான் நன்றாக அறிவேன். ஒரு 100 ஊசி மருந்துகளை அனுப்புவதற்கு பட்ட பாடு என்ன என்று எனக்கு தெரியும். நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வன்னி அரசு உயிரை பணயம் வைத்துத்தான் கடைசி நேரத்தில் கேசட் கொண்டு வந்தார். நான் அன்பிற்குரிய seeman அவர்களை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் இங்கே எல்லாம் வர வேண்டாம், ஒருவேளை கூட்டத்தில் ஒளிந்திருந்தால் வாருங்கள், ஒரு துரும்பு கூட உங்கள் மீது படாது. இது ஒரு நாகரிகமான மேடை. மேடைக்கு வந்து ஒரே ஒரு கேள்விக்கு விடை சொல்லிவிடுங்கள், கூட்டத்தை கலைத்து விடலாம். அந்த 26 ஆண்டுகளில் ஈழத்திற்காக நீங்கள் செய்தது என்ன? தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்த காலத்தில் குட்டிமணியும் தம்பிதுரையும் அங்கே ஜெகனும் மிக கொடூரமாக கொல்லப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊரில் திரும்பினாலும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஆதரித்த அந்த நேரத்தில் seeman எங்கே இருந்தார்? அவர் சின்ன பையன்லாம் இல்லை.
அவருடைய வயது கூகுள் என்ன சொல்லுகிறது என்றால் 66 நவம்பரில் பிறந்தார் என்று சொல்லுகிறது. 66 நவம்பர் என்றால் 83இல் 17 வயது. 16 வயது ஒன்றும் குழந்தை அல்ல. சரி, 87 ஜூலை 29ஆம் தேதி இந்திய இலங்கை ஒப்பந்தமான போது அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் கூட்டம் நடத்திய தலைவர் கலைஞர் அவர்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா? திலீபன் இறந்ததை, அந்த காட்சிகளை நாங்கள் திடலில் பார்த்துத்தான் உணர்வு பெற்றோம். பெரியார் திடல் இல்லை என்றால், திமுக கழகம் இல்லை என்றால், நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, பிற்காலத்திலே விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இந்த உணர்வு பரவி இருக்காது. அண்ணன் வைகோ அவர்களுக்கு நான் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை சொல்ல வேண்டும். பனி காலத்தில் கொட்டும் பனியில் அந்த ஒலி நாடாக்களை எடுத்துக்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனவர் வைகோ. seeman அவர்களே, என்ன செய்தீர்கள்? எங்காவது பேசியிருக்கிறீர்களா? 87இல் கையொப்பமிட்ட போது சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பயணம் போனோம். உங்களோடு இருந்த, உங்களால் தயாரிக்கப்பட்ட பல நண்பர்கள், உங்களை தயாரித்த கவிஞர் அறிவுமதி, கவிஞர் பழனி பாரதி, ஊர்தியின் மேலே உட்கார்ந்து கொண்டு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முழக்கமிட்டு வந்தார்களே, seeman என்கிற மனிதன் எங்கே இருந்தான்? ஏதாவது செய்திருக்கிறீர்களா? ஒரு வரி பேசியிருக்கிறீர்களா? ஆனை இரவு போர்க்களத்திற்கு முன்னால் மக்கள் கூட்டம் கூட்டமாக புலம்பெயர்ந்தார்களே, வைரமுத்து கூட கவிதை எழுதினார். எழுத்திலாவது நீங்கள் ஏதேனும் செய்திருக்கிறீர்களா? விடை விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனைமரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒருமுறை பார்ப்போமா என்கிற அந்த துயரம் நினைத்து பாருங்கள். மறுமுறை ஒருமுறை பார்ப்போமா? நாம் வாழ்ந்த வீட்டை, வாழ்ந்த மண்ணை பார்க்க முடியுமா? ஃபாதர் கஸ்பர் வெரிதாஸ் வானொலியிலே எத்தனை உணர்வூட்டுகிற கடிதங்களை படித்தார். அந்த புலப்பெயர்வின் போது கூட்டம் கூட்டமாக பிள்ளைகளோடு, பொருட்களோடு, மாடுகளோடு பயணம் போகிற போது ஒரு வரி எனக்கு இப்போதும் நினைவிருக்கிறது. தூக்கிய போது பிணமாய், தூக்கிய போது பிள்ளையாய், கிடத்திய போது பிணமாய். அதுதானே சீமானின் குரல் கேட்டதுண்டா? 94வது ஆண்டு அமைதிப்படையினுடைய உதவி இயக்குநராக நான் அறிமுகமானேன். அவரை பார்த்தது அப்படித்தான். நண்பர் செல்வபாரதி வீட்டுக்கு அழைத்து வந்தார். எங்களோடு உதவி இயக்குநராக பணியாற்றுகிறார் பாரதி ராஜாவிடம் என்றார். ஈழம் பற்றி வாய் திறந்ததுண்டா? தடாவில் பொடாவில் சிறைக்கு போனதுண்டா? இன்னமும் நான் கேட்கிறேன். 94இல் எனக்கு அறிமுகம். 2002இலிருந்து 2003 வரைக்கும் 1.5 ஆண்டு காலம் பொடாவில் இருந்தேன். நீங்கள் பொடாவுக்கு வர வேண்டாம், பொடாவில் இருந்த என்னை பார்க்கவாவது வந்ததுண்டா?
ஒரு வரி பேசியதுண்டா? மனசாட்சி இருந்தால் சொல்லுங்கள். புதுக்கோட்டை பாவாணன் இன்றைக்கு நம்மை விட்டு விலகி இருக்கிறார், நம்மை விமர்சனம் செய்கிறார், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எத்தனை மருந்து உதவிகளை செய்திருக்கிறார், எத்தனை எண்ணெய்களை பெட்ரோலை கொண்டு போய் கடற்கரையிலே கொடுத்திருக்கிறார். நம் ஐயா நெடுமாறனை விடவா நீங்கள் அதிகமாக ஈழத்துக்கு வேலை செய்து விட்டீர்கள்? ஐயா நெடுமாறன் திராவிட இயக்கத்தை எதிர்க்கலாம். இன்றைக்கு காலங்கள் மாறி இருக்கின்றன. நெடுமாறன் அவர்கள் வீட்டுக்கு வருகிற போது தான் முதலமைச்சர் என்று கருதாமல் வாசலில் போய் நின்று வரவேற்று வழி அனுப்புகிற பெருந்தன்மை உடைய தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அது அவர் வயதுக்கு கொடுக்கிற மதிப்பு. இன்றைக்கும் சொல்லுகிறேன், நான் நெடுமாறன் ஐயாவை விட்டு பிரிந்து வந்து விட்டேன். ஒரு நாளும் ஒரு சொல் கூட அவரை பற்றி தவறாக பேசியதில்லை. பிரபாகரன் அவரிடத்திலே பேசியதை, அவரிடத்திலே கருத்துகள் கேட்டதை நான் அறிவேன். எங்கே இருந்தார் seeman? எந்த இடத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார்? எந்த திரைப்படத்திற்கு உதவி இயக்குநராக இருந்தார்? எப்போதாவது எங்காவது ஈழம் பற்றி ஒரு வார்த்தை நான் மறுபடியும் இந்த கூட்டத்தில் வெளிப்படையாக கேட்கிறேன். அந்த 23 ஆண்டுகளில் சீமானவர்களே, ஈழத்துக்காக நீங்கள் செய்த செயல் என்ன என்பதை சொல்லுங்கள். நாங்கள் கூட்டத்தை கலைத்து விடுகிறோம். எதுவும் செய்யாத நீங்கள் பிரபாகரனின் பிள்ளை என்று கூச்சமில்லாமல் சொல்லிக் கொள்ளுகிறீர்களே. பிரபாகரனை பற்றி பேசுகிற போதெல்லாம் என்றைக்காவது போர் பற்றி பேசியதுண்டா? ஈழ மக்களின் துயரம் பற்றி பேசியதுண்டா? அங்கே போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். பிரபாகரன்ட்ட வேற எதுவுமே உங்களுக்கு கேட்க தோன்றவில்லையா சமையல்காரரை தவிர? சமையல்காரர் கேட்டேன்னு சொல்றேன். எத்தனை வளமான வாழ்க்கை இன்றைக்கு. பிச்சை எடுத்து வாழ்கிறேன் என்று ஒருவர் சொல்லுவது அநாகரிகம் இல்லையா? பிச்சை எடுத்து வாழ்கிறவர்களுக்கு என்ன பெயர்? பிச்சை எடுத்து வாழ்கிற நீங்கள் எவ்வளவு பெரிய மாளிகையில் இருக்கிறீர்கள். இந்த பேட்டியை கொடுக்கிற போதே அந்த காட்சியை நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றது ஒரு மாளிகையில் உட்கார்ந்துட்டு.
அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி இடத்திலே போய், ஐயா தமிழ் இந்த பாருங்க தைப்பூசத்திற்கு நம் மூதாதை முருக பெருமகனுக்கு பொது விடுமுறை வேணும்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி, தம்பி உண்மையிலேயே தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி? உண்மையிலே இல்லைங்கய்யா. அப்புறமா அவர் குறிச்சுக்கிட்டாரு, நம்ம விட்டுருவோம், நான் முருக பக்தன், என் தோட்டத்திலே முருகன் கோயில் கும்பிடுறேன், என் பேரே பழனிசாமி தானே, நம்ம விட்டுருவோம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்தியம் திராவிடம் தமிழ் இறையோனுக்கு ஒரு விடுமுறை பெற்று தர முடியவில்லை. பெற்று போராடி பெற்று வாங்கி கேட்டு பெற்றவன் seeman, பிரபாகரனின் பிள்ளை, கொடுத்தவர் பெருந்தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. எவனும் மறுக்க முடியாது.
அந்த முருகனுக்கு தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுவதாக சொன்னதால் பெருந்தமிழர் இபிஎஸ், பெருந்தலைவர் இபிஎஸ், விஜய் தம்பி, திருமாவளவன் அண்ணன், எல்லோருக்கும் ஒரு அவமானம் வருது பாருங்க. திருமாவளவன் அண்ணன், என் ரத்தம் யாரு? நம்ம வேல்முருகன். ஏன் நம்ம வேல்முருகன் ரத்தமாகிறாருன்னா, அவர் ஒரு 10 நாளாக திமுக திட்டிகிட்டு இருக்காரு, உடனே இவருக்கு ரத்தம் ஆயிடுவார். இன்னும் 2 பேர் இருக்காங்க, பேரே சொல்ல மாட்டார், ஐயா தான். ஐயா ஐயா ஐயான்னா யாருன்னு என் மனைவி என்ன ஐயா ஐயா ஐயான்னா அது தைலாபுரத்தில் இருக்கார். அவரை பற்றி அதிகம் பேசினா அடிச்சு போட்டுருவாங்கன்னு தெரியும். எனவே அவர் ஐயா. அதாவது செந்தில் பாலாஜி தியாகி என்றால் வஉசியார்னு கேட்குறாரு. நல்லது, நீங்கள் சின்னம்மாவை போய் பார்த்தீங்களே, அப்போ வஉசி ஞாபகம் உங்களுக்கு வரவே இல்லையா? சின்னம்மா எங்கேருந்து வந்தாங்க? வெளிநாடு போயிட்டா வந்தாங்க. சின்னம்மா பக்கத்தில் பார்க்கிற போது உங்களுக்கு வஉசி நினைவு வரவே இல்லையே தம்பி.
முதல்ல இந்தியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன?
பொழுது விடிந்தால் தமிழ் தேசியம் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் சொல்லுகிற தமிழ் தேசியம் இறையாண்மை கொண்ட தமிழ் தேசம் என்றால் தனித்தமிழ்நாடா? periyar கோழைன்னு சொல்றிய, 94 வயசுல தனித்தமிழ்நாடு என் நோக்கம் என்று நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடான்னு எழுதின மாவீரண்டா எங்க ஐயா. நீங்க ஏன் தனித்தமிழ்நாடு கேட்கல? நாங்கள் எங்கள் கொள்கையை சொல்லவே இல்லையே. தன்னுரிமையா, தனி நாடா, தன்னுரிமையா, மாநில சுயாட்சியா, இந்த மூணுக்கும் வித்தியாசம் தெரியுமா? ஏன்னா நான் இதெல்லாம் கேட்கறது ஒன்றும் குறைச்சி மதிப்பிட்டு கேட்கல. பாவம் தெரியாத ஆளை வச்சு நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, வேற வழி இல்லாமல் கேட்குறேன். இல்லை நீங்கள் சாவர்கத்தையாவது கேட்டுவாங்க. தனி நாடா சொல்லுங்களேன். ஒரு படத்தில் சொல்லுவான்ல, நீ தான் தைரியமானவனாச்சே சொல்லு, பரம்பரைக்கே உனக்கு பயம் கிடையாதுல்ல, சொல்லு தனி நாடு கேட்குறேன்னு சொல்லு சொல்லு. வருண் காத்துக்கிட்டு இருக்கார் ஐபிஎஸ், அவர் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்காரு. சொல்லு, தனி நாடு தான் கேட்குறேன்னு சொல்லு, உங்க சாவர்கரையும் சொல்ல சொல்லு. எனவே சிங்களவன் சீமானுக்கு நான் வைக்கிற கேள்விகள் இரண்டு தான். 26 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஈழத்துக்கு ஆதரவாக பற்றி எரிந்த நேரத்தில் எந்த போராட்டத்திலாவது நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒன்று. நீங்கள் கோருகிற தமிழ் தேசியம் தனிநாடா, தன்னுரிமையா, மாநில சுயாட்சியா?
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.